முருகனை கும்பிட்டு என்ன பிரயோஜனம், எதுவும் நடக்கவில்லையே, முருகன் உண்மையில் இருக்கிறாரா இல்லையா என்ற மனவேதனையில் இருக்கும் உங்களுக்காக தான் இந்த பதிவு. முழுமையாக பாருங்க. எல்லாருக்குமே பிரபல பாடலாசிரியர் வாலி ஐயாவை தெரியும். அவர்கள் எழுதிய பல பாடல்களுக்கு TMS அவர்கள் குரல் கொடுத்து உயிர் தந்தவர். அதிலும் ஒரு முருகன் பாடல் நாம் அனைவரும் கேட்டிருப்போம். கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன் என்று. இந்த பாடலை கவிஞர் வாலி எழுதுவதற்கு முன்பு வரை அவர் முருக பக்தர் இல்லை. ஆனால் இந்த பாட்டை எழுதும் போது அவர் ஒரு தீவிர முருக பக்தராகிவிட்டார். அது எப்படி என்ற மெய்சிலிர்க்க வைக்கும் இந்த பாடலின் பின்னணி. வாலி அவர்களின் தங்கைக்கு 45 வயது இருக்கும் போது ஒரு பெரிய நோய் வந்துவிட்டது. இவரை திருச்சியில் உள்ள ஒரு ஜெனரல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்திருந்தார்கள். ஆனால் மருத்துவர்கள் இவரை வீட்டிற்கு அழைத்து செல்லுங்கள், இனி எங்களால் காப்பாற்ற முடியாது என சொல்லி இன்றிரவுதான் கடைசி என்று அவரின் தங்கையை வீட்டின் ஹாலில் போட்டுவிட்டார்கள். அப்போது வாலி அவர்களின் நண்பர் ஒருவர் வீட்டிற்கு வருகிறார். எனக்கு ஒரு சிறந்த மருத்துவர் தெரியும், அவர் வெளிநாட்டில் மருத்துவம் செய்தவர், வா அங்கு சென்று ஒரு முறை பார்க்கலாம் என்று கூறுகிறார். வாலி அவர்கள் இனி எங்கு சென்று பார்த்தாலும் இதையேதான் அனைவரும் கூறுவார்கள் என்று மனம் உடைந்து அழுது கொண்டே நண்பரிடம் சொல்கிறார், என் தங்கை என்னை விட்டு செல்லப் போகிறாள் என்று. அதன் பிறகு நண்பர் சொன்ன மருத்துவரையும் சென்று பார்க்கிறார்கள். அந்த மருத்துவர் வாலியின் தங்கைக்கு ஒரே ஒரு ஊசியை போட்டுவிட்டு 5 ரூபாய் பணம் வாங்கினார். அந்த ஊசி போட்ட பின் பிழைக்கவே முடியாது என்று கூறிய தங்கை பிழைத்து விட்டார். அது மட்டுமல்ல, சரியாக 6 மாதத்தில் அவர் தங்கை 20 வயதில் இருந்தது போல உடல் மாறி பழையபடி நன்றாகிவிட்டார்களாம். இதற்கும் கவிஞர் வாலி முருக பக்தரானதற்கு என்ன சம்பந்தம் என்று யோசிக்கிறீர்களா? அந்த மருத்துவரின் பெயர் சுப்பிரமணியர். இங்கு சுப்பிரமணியாக வந்தது மருத்துவர் அல்ல, நம் கலியுக கடவுள் முருகப்பெருமான் தான். பிழைக்கவே முடியாது என்று சொன்ன பெண் இன்று பிழைத்து கிட்டத்தட்ட 86 வயதில் அவர் இறந்து போனார். அன்று முதல் கவிஞர் வாலி ஐயா ஒரு முருகன் பக்தனாக மாறிவிட்டார்கள். அப்போது அவர் எழுதிய பாடல்தான் இந்த கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனை உன்னை மறவேன் பாடல். அன்று முதல் அவர் நெற்றியில் விபூதி இல்லாமல் இருந்ததில்லை என்று கூறியிருக்கிறார்.